வீட்டில் இட்லி தோசைக்கு மாவு இல்லாத போது இந்த மாதிரி ஒரு சூப்பரான அண்ட் இன் இன்ஸ்டண்ட்டாக செய்கிற மாதிரி ஒரு தக்காளி dosa தான். வாங்க வீடியோக்குள்ளே போய் இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல்லை டச் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு முதல்ல நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா பொடியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் நம்மளோட சேனலில் இருக்குது. வேணும்னா அதை வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்து தக்காளியெல்லாம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு மிக்சி ஜாரில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் வந்து எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இது கூடவே வந்து ரெண்டு போல் பூண்டு எடுத்திருக்கேன், அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டு கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா வந்து நான் ரெண்டு ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடவோ குறையவோ சேர்த்துக்கலாம். இது கூடவே ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது கூடவே ஆஃப் கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கால் கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கால் கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன், அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். சும்மா கொஞ்சமாக வந்து ரவை வந்து நான் வந்து இந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். dosa ஊற்றும் போது நம்ம மேலே போட்டு அதை வந்து dosa ஊற்றினா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்கோசம் நீங்கள் வேணும்னா டேரெக்டாக எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாமே வந்து லைட்டாக வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே ஒரு ஆஃப் கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி எடுத்திருக்கேன், அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். மிக்சி ஜார்லேயே வந்து நல்லா வந்து அலசி அது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாவு வந்து எந்த பதத்துக்கு இருக்கணும்னா dosa மாவு பதத்துக்கு இருக்கக்கூடாது, அதை விட தண்ணியாக இருக்கணும். அதாவது ரவை தோசைலாம் ஊற்றுவோம் பார்த்திங்களா, அந்தளவுக்கு கொஞ்சம் வந்து தண்ணியாக தான் இருக்கணும், திக்காக இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ரெஸ்ட் கொடுத்துடலாம். இப்போது அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து இதை வந்து dosa வாக்க ஆரம்பிச்சிடலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை, அதையும் வந்து இது கூடவே வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்குதான்னு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டாக இல்லைன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போது இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு dosa பேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை வந்து இந்த மாதிரி நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். நான் வந்து dosa மாதிரியே வந்து ஆட் பண்ணுறேன். நீங்கள் ரவை dosa மாதிரியும் ஊற்றி எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் சிம்லேயே வச்சு நீங்கள் வந்து குக் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ நல்லா வந்து dosa வந்து ஊற்றியாச்சு. சிம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் குக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு சூப்பரான தக்காளி dosa கலர் பாருங்கள், ஃபென்டாஸ்டிக்காக இருக்குன்னு. மூடி போட்டு ரெண்டு பக்கமும் சிம்மில் வச்சு குக் பண்ணிங்கன்னா ஒரு சூப்பரான தக்காளி dosa வந்து ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி இன்ஸ்டண்ட்டாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Bye bye and take care of your.